இல்லை.
இல்ல, ஹரி நாடார் வந்து நாடக காதல், ஜாதி மறுப்பு திருமணம் இதற்கு எதிரானவர்.
ஆமா,
சமீபத்தில் நெல்லையில் ஒரு மிகப்பெரிய ஒரு காதல் திருமணம் மோதல் நடந்துச்சு. பெண் வீட்டார் மீது வன்கொடுமை நடந்துச்சுன்னு வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
வழக்கெல்லாம் பதியப்படுறாங்க.
இந்த காதலை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கு கம்யூனிஸ்ட் கட்சியோட அந்த இன்வால்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, பொதுவாகவே காதல் அப்படிங்கிறது எல்லா ஜாதிக்காரங்களுமே வந்து மாறு மாறுபட்ட சமுதாயத்திலேயோ சரி அல்ல மாறுபட்ட மதத்தில் கூட காதலுங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த காதலை வந்து யாரும் தடுங்க, காதலிக்கவே செய்யாதீங்கன்னு சொல்லி ஹரிநாடார் சொல்ல வரல. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, அந்த சம்பந்தப்பட்டவங்க எந்த சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க அல்லது எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க, எதனால இவங்களை தேடி வராங்க, இவங்க கிட்ட இருக்க பணத்துக்காக வராங்களா அல்லது இவங்க கிட்ட இருக்கக்கூடிய வேற ஏதாச்சும் நகைகளையோ அல்லது ஆடம்பரத்தையோ அனுபவிக்கிறதுக்காக வராங்களாங்கிறதெல்லாம் பார்க்கணும். எதுக்காக நம்ம நாடக காதல்னு சொல்ல வரோம் அப்படின்னா, பல இடங்கள்ல பல பெண்களை ஒரு ஷோ காமிச்சிட்டு வாகனங்களில் காமிக்கிறதோ அல்லது ஒரு நகைகளை போட்டுக்கிட்டு ஒரு ஷோ காமிக்கிறதோ காமிச்சிட்டு திருமணம் ஆக்கிட்டு கண்ணில் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அல்லது மாசமாக்கிடுறேன் பிள்ளையை கொடுத்துட்டு, அல்லது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கூட கூடி போனா ஒரு மூணு மாசத்துலயோ அல்லது அந்த பெண் அதுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கூட அந்த குடும்பங்கள் எல்லாம் பிரிஞ்சு போயிருக்கு. எவ்வளவோ குடும்பங்கள், எவ்வளவோ தாய்மார்கள், எவ்வளவோ பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கொதிச்சு போய்கிட்டு இருக்காங்க. எந்த தாய் தகப்பனும் அவங்களோட பிள்ளை கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கட்சி நடத்துறீங்கன்னா மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த மக்களோட பிரச்சனையை போய் பார்க்கணும். ஒரு குடும்பத்துல வந்து அந்த பொண்ணு அந்த பையனை விரும்புறாப்புல, இந்த பையன் அந்த பொண்ணை விரும்புறாப்புலன்னா அது வந்து மாமா வேலை பார்க்கக்கூடாது. எந்த கட்சிக்காரங்களும் மாமா வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ஒரு தாழ்மையானது அப்படிங்கிறத நான் அந்த நேரத்தில் சொல்ல விருப்பப்படுறேன்.
இந்த தொடர்ச்சியா
ஆனா ஆனா அதே அதே கட்சி இப்போ வந்து அறுபது பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு வந்து போராட்டம் பண்ணல. கல்யாணத்தை முடிச்சு வச்ச கட்சி
ஆனா அதைத்தான் நான் சொல்ல வரேனே. அதாவது ஏன்னா அவங்க வந்து கூட்டணியில் ஏதாச்சும் சீட்டு கிடைக்கணும் அல்லது கூட்டணியில இருந்து ஏதாவது பேசக்கூடாதுங்கிறதுக்காக பெட்டி பெட்டியா ஏதாச்சும் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த கல்யாணத்துக்கே கூட இடைத்தரகர் வேலை தானே, ஏதாவது பணம் வாங்கியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து சமூக ரீதியாக எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையை பத்தி கம்யூனிஸ்ட் பேசலாமே. ஒரு நடக்கக்கூடிய சமூகத்தில் நடக்கக்கூடிய அவங்க அவலங்களை எடுத்து சொல்லுவாங்க. ஒரு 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 மக்களோட பாதிப்புகளை சொல்லக்கூடியதுதான் கம்யூனிஸ்ட் கட்சின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம்.
அறுபது பேருக்கும் போராட்டம் பண்ணல.
அதை பண்ண மாட்டாங்கல்ல அவங்க. ஏன்னா கூட்டணியில் இருக்காங்க. கூட்டணியில் இருக்கும்போது அடுத்து சீட்டு கிடைக்காது அல்லது பெட்டி பெட்டியாக பணம் வாங்க முடியாது. எப்படி அவங்க பேசுவாங்க?